சிக்னலில் கேட்ட பயங்கர சத்தம், மின்னல் வேகத்தில் பறந்த பேரிகார்டு, சுருண்டு விழுந்த காவலாளி, நடுங்க வைக்கும் கோவை சம்பவம், வைரலாகும் சிசிடிவி காட்சி. நாடு முழுவதும் பெருகி வரும் வாகன போக்குவரத்துக்கு ஏற்றபடி சாலை விபத்துகள் அதிகரித்து வருகிறது. போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்காமல் அஜாக்கிரதையாக வாகனங்களை ஓட்டி செல்வது விபத்துகளுக்கு முக்கிய காரணமாக அமைகிறது. இவ்வாறு ஏற்படும் சாலை விபத்துகளால் விலைமதிப்பற்ற மனித உயிர்கள் பறிபோகிறது. அது மட்டும் அல்லாமல் எதிர்பாராமல் இவ்வாறு விபத்துகளில் சிக்கிக் கொள்பவர்கள் உடல் உறுப்புகளை இழந்து பரிதவிக்கும் நிலையும் ஏற்படுகிறது. இதன் காரணமாக சாலை விபத்துகளை கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதன்படி அபராத தொகையை பல மடங்கு அதிகரித்து மோட்டார் வாகன சட்டத்தில் மத்திய அரசு திருத்தம் கொண்டு வந்துள்ளது. ஆனாலும் விபத்துகள் நாளுக்கு நாள் அதிகரித்துதான் வருகிறது. இதில் தமிழ்நாட்டில் சாலை விபத்துகளால் அதிக உயிரிழப்புகள் பதிவான மாவட்டங்களில் சென்னையை காட்டிலும் கோவையில் அதிகம் பதிவாகியுள்ளது. சமீப காலமாக சென்னையை விட கோவையில் விபத்துகள் அதிகம் நடந்து வருவதால் அங்கு போக்குவரத்து விதிகளை டிராபிக் போலீசார் முறையாக கடைபிடிக்கும்படி அறிவுறுத்தி வருகின்றனர். இதற்காக பல்வேறு இடங்களில் போக்குவரத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பொள்ளாச்சியில் இருந்து கோவை செல்லும் சாலை மிகுந்த பரபரப்பாக இருந்துள்ளது. இந்த சாலையில் அடிக்கடி வாகன விபத்துகள் நடப்பதால் இங்கு டிராபிக் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவது வழக்கம். அது மட்டும் அல்லாமல் இந்த பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியின் மூலமாக இங்கு பேரிகார்டு, சிசிடிவி கேமராக்கள் உள்ளிட்டவை அமைத்து பாதுகாப்பு பணியில் காவலாளிகளும் ஈடுபட்டு வந்துள்ளனர். அதன்படி பேரிகார்டுக்கு அருகில் ஒரு காவலாளி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார். அப்போது இருசக்கர வாகனங்கள், கார்கள், லாரிகள் என பல்வேறு வாகனங்கள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்துள்ளது. இதில் வேகமாக வந்த கார் ஒன்று முன்னாடி சென்று கொண்டிருந்த லாரியை முந்தி செல்ல முயன்றுள்ளது. அப்போது அருகில் இருந்த பேரிகார்டில் வேகமாக மோதியிருக்கிறது. இதனை சற்றும் எதிர்பாராமல் அங்கு நின்ற காவலாளி மீது அந்த பேரிகார்டு படார் என அடித்ததில் காயமடைந்த காவலாளி பொத்தென்று அதே இடத்தில் சுருண்டு விழுந்தார். இதனால் அதிர்ச்சியில் உறைந்த வாகன ஓட்டிகள் தங்களது வாகனத்தை நிறுத்திவிட்டு காவலாளியை காப்பாற்ற ஓடி வந்தனர். அதே சமயத்தில் இதனை கண்ட பள்ளி மாணவர்களும் ஓடி வந்து காவலாளிக்கு உதவியுள்ளனர். அதன் பின்னர் அங்கிருந்தவர்கள் இதுகுறித்து பள்ளி நிர்வாகம் மற்றும் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர்.
தகவலின் பேரில் அங்கு சென்ற மகாலிங்கபுரம் போலீசார் காவலாளியை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அதன் பின்னர் அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி பதிவுகளின் அடிப்படையில் இந்த விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. அதில் பாதுகாப்பு பணியில் காவலாளி ஈடுபடுவதும், அப்போது அங்கு வந்த கார் ஒன்று பேரிகார்டில் மோதி அந்த பேரிகார்டு காவலாளி மீது மோதியதால் காயமடைந்த காவலாளி பொத்தென்று சுருண்டு விழுவதும் தெளிவாக பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் கோவை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.